பைபிள்ல இருந்து ஒரு கேள்வி, வெவ்வேறு பெயரிடப்பட்ட சாட்சி எது? இதற்கு ஆன்சர் எங்க இருக்குன்னு பார்த்துடலாம். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்திலிருந்து, இப்பொழுதும் எனக்கும் உனக்கும் சாட்சியாய் இருக்கும் பொருட்டு நீயும் நானும் உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள கடவோம் என்றான். அப்பொழுது யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தினான். லாபான் அதற்கு ஜெகர்சகதூதா என்று பெயரிட்டான். யாக்கோபு அதற்கு கலயேத் என்று பெயரிட்டான். அப்போ ஃபர்ஸ்ட் லாபான் வந்து ஜெகர்சகதூதான் பெயரிடுறான், யாக்கோபு வந்து அதுக்கு கலயேத் என்று பெயரிட்டான். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா, நம்முடனே ஒருவரும் இல்லை, பார் தேவனே எனக்கும் உனக்கும் சாட்சி என்று சொன்னபடினாலே அது மிஸ்பா என்னும் பெயர் பெற்றது. அப்போ ஃபர்ஸ்ட் ஜெகர்சகதூதான்னு பேர் இருக்கு, அடுத்து கலையேத்துன்னு மாறுது, அதுக்கப்புறம் அது மிஸ்பா என்னும் பெயர் பெற்றது. லாபான் ஜெகர்சகதூதா என்று பெயரிட்டான், யாக்கோபு கலையேத் என்று பெயரிட்டான், தேவனை சாட்சி மிஸ்பா.